சுத்துன சுத்துன பூமி எல்லாம் ரொம்ப சுத்தமா எனக்கு பேரும் உண்டு.
எல்லாத்தையும் வாழ வைக்க தெய்வம் மலைய மாதேஸ்வரன் படியில் இருக்கக்கூடிய கருத்தா. ஆனா எங்களை மட்டும் வாழ வைக்க தெய்வம் நீங்க தான். ஏன்னா ரசிகர் இல்லை என்றால் எங்களுக்கு வேலை இல்லை. இன்னும் நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் வந்தவங்களே வராதவங்களே ஓயால போடுறதுக்கு ஏப்ப உங்க தாத்த மட்டுமா போட்டான். இன்னும் வந்தவங்களே வராதவங்களே, இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே. ஏ இன்னைக்கெல்லாம் நோம்பி நல்லா வீட்டுல துணி வச்சிருப்பாங்க, அதுன்னு சொல்லல. அதாவது கூத்து பார்க்க வந்தாங்கல்ல, அதனால பாய போட்டவங்களே போடாதவங்களே. ஆனா இப்பயும் தான் கூத்து பார்க்க வராங்க. ஒரு 20 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு முன்ன தான் கூத்து பார்க்க வந்தாங்க. அந்த காலத்துல எப்படி வருவாங்க தெரியுமா? ஆளுக்கு ஒரு ரிங்கி வெட்டி போட்டுட்டு வருவாங்க. ஏன் அப்பெல்லாம் ரொம்ப சுண்ணிக்கு பஞ்சம்.
துணிக்கு பஞ்சம்.
செத்து போன தாயலிங்கள நான் வந்து துணிக்கு பஞ்சங்கிறா, பின்னாடி போற ஒரு செட்டு வாத்தியாரு எனக்கு சுண்டிக்கு பஞ்சங்க பாருங்கிறாரு.
என்ன நான் மொத்தமா நீ செட்டில் இருக்கிறது 6 நாள் நான் கேட்பேன்.
இல்ல துணிக்கு பஞ்சம்னு சொல்லு, அப்படி சொல்லு.
குடிக்கு
என் பேரை கெடுத்து புடியாட்டுக்குது.
ஏப்பா நான் கூட ஒரு ஐடியா சொன்னேன், அதை கேட்டாராம்பா.
எது
என்னமோ சொன்னேன், அதை கேளு. என்ன அது அப்புறம் சொல்றாரு.
என்ன சொன்ன அப்படி கோலக்காரரு? சரி, உங்களுக்குள்ள ரகசியம். ஆனா இப்ப தான் கூத்து பார்க்க வராங்க. எப்படி வராங்க? ஆளுக்கு ஒரு பாய், ஒரு தலைமூட்டை, பக்கத்துல ஒரு குழந்தை, கூட நாய்க்குட்டி கூட்டு வந்துடுறாங்க.
தாய் வந்து மண்ணா இருந்து போட்டுக்கலாம்.
ஆமா,
அதாவது இடுப்புல இருந்தா தலைவாணி வச்சு போட்டுக்கலாம். ரைட்டு. நாய் எதுக்குண்ணா?
ஓ குழந்தை பீப்பேட்ட திங்கிறதுக்கு இப்பெல்லாம் யாரு வலிச்சு இப்படி கீழே போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஆயாவங்க எல்லாம் நம்ம நாட்டு மாட்டு சாணாட்டு அள்ளி போடுவாங்க குழந்தை பீங்கள கண்டா. இப்ப எந்த பொண்டு பிள்ளைங்க யார் அள்ளுறாங்க? அதனால நாயை கூட்டு விட்டுறாங்க. ஆமா, ஆலாப்பிளா கல்லை விட அருமையா இருக்கும். நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஆலாப்பிளா கல்லை வச்சு அடிச்சா நல்லா இருக்கும். செத்து போறாதான் ஏழு. ஆலாப்பிளா கல்லை வைக்கிறத பாரு. ஆலாப்பிளா கல்லை வச்சு புண்ணாய் போடுப்படா.
ஓ சோற திங்க மாட்டேங்குது. அதனால போட்டவங்களே போடாதவங்களே, உன்னை விட்டவங்களே விடாதவங்களே, ஓயா குழாயில விட்டவங்களே விடாதவங்களே இப்ப எப்படி உட்காந்துக்கிறாங்க? ரோஜா போட்டு உட்காந்துக்கிறாங்க, இன்னும் மல்லிகைப்பூ மாதிரி உட்காந்துக்கிறாங்க. கரெக்டா 1 மணி 2 மணி ஆனா போதும், நம்ம வாழைப்பூ தொங்குற போற அப்படி தொங்கிக்குவாங்க. தூக்கம் வந்துருது. தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியல. அதனால தூக்கம் வராது இருக்கணுமே. வெத்தலை பாக்க போடணும். வெத்தலை பாக்க போடணும்னா பையக்குள்ள கையை விடணும். எங்க வீட்டுக்காருக்கு கூப்பிடுறா நாடகத்தை பார்த்து நீங்களா இல்ல கூத்து பாக்குறோம்னு நினைச்சிட்டு போ. இல்ல கூத்து பாக்குற. சரி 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 சரி. இப்ப எதுல விட்ட? ஓ வெத்தலை பாக்கு. அனைத்து பேர்களும் இந்த கோமாளிக்காக ஒரு முறை ஜோர கை தட்டுங்க பாக்கலாம். ஐயா உங்களுக்கெல்லாம் கை தட்டுறது சிறப்பா வந்து ஆளுக்கு 20 ரூபா கொடுங்க. விடிய வரைக்கும் உங்களை கை தட்டுறதுனால வேணும் கேட்கறது படுத்து தூங்கினாலும் தண்ணி ஊற்றப்படும். யா யா தட்டி பழக்கம் இல்லையா? இதுக்கு மேல தட்டாத, சும்மா லேசா அப்படி நாம்பிப்பாரு. சரி அண்ணா, இதுதான் ஒருத்தரை பேசிக்க முடியாது. அதனால ஒரு ஆள் ஓடி வந்து ஒட்ட சொன்னியா? ஒருத்தர் விடுறான். ஏன் ஒட்ட எங்கடா கோபம்? வணக்கம். கை கொடு, கை கொடு. ஐயோ கை கொடு, கை கொடு. வணக்கம் வணக்கம்.
ஆள் அரிப்பானாட்டுக்குது. மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன், கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன். என்னை பார்த்தா கேளப்புட்டு தெரியா?
நீ ஒத்துக்கிட்டா சரி, நான் சொன்னா ஒத்துக்கிட்டா சரி. இல்ல கை கொடுத்தா வணக்கம்
மேல கொடுக்குறேன், கீழே கொடுத்தா கீழே கொடுக்குறேன், மேல கொடுத்த மேல கொடுக்குறேன்.
சரி வாடா கண்ணு, வணக்கடா கண்ணு.
கண்ணு.
வர்றா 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 திருப்படிக்கிறான்.
இல்ல மாட்டுக்கண்ணா, இல்ல பேய்க்கண்ணா, இல்ல வெட்டாத்துக்கண்ணா, இல்ல நொல்லுக்கண்ணா, இல்ல கண்ணு ரெண்டு இல்லையா?
ஆட்டுக்கண்ணா நாட்டுக்கண்ணா பேய்க்கண்ணா, ஆஹா நல்ல கண்ணா இல்லையா?
யாரு பார்த்து யாரு கண்ணு?
அதான் ஓயா கூதி கண்ணு
அவங்க ஆயா மட்டும் கண்டுக்கிட்டா.
கண்டுகிட்டா.
நீ படுற பாடு தெரியுதுல. பின்ன வாடா கண்ணு வணக்கம் அண்ணா.
ஆறா கண்ணு. ஓய்,
ஆமா, ஏன் பாதி பேர் உக்காந்துக்கிறாங்க, பாதி பேர் நட்டமா நின்னுட்டு இருக்காங்க?
அதுதான் எனக்கு தெரியலையே.
ஏன் தெரியுமா? அவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனா உட்காந்து டெய்லி பிறக்குன்னு போயிடும். எப்படி விட்டுறோம்?
அது எப்படி உனக்கு தெரியும்?
அதுக்கு போறோம், உட்காந்து டெய்லி போயிடும்ல. அதான் நின்னுட்டு இருக்காங்க. கொஞ்சம் சிட் டவுன் ப்ளீஸ்.
அப்பனா அவங்க சொல்றதுனால நானும் நின்றுட்டாங்கிறேன். எனக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறேன்.
அட இங்க வாங்க. அடிப்புண்டியா?
ஆறு ஆறா கண்ணு
ஓ, எந்த வகையில என்ன பார்த்து கண்ணு கண்ணுங்கிற?
கண்ணுங்கிறேன்.
வாங்க குட்டிமினி குட்டிமினி.
ஆறா குடுமி.
Good morning இல்ல குட் நைட்.
Good morning. Good night.
எப்படி நம்மளுக்கு குட் நைட்.
ஏய், அப்படி குட்டத்துல வச்சுக்க, அப்படி பாடுபாடு எத்தனை பேர்
ஏற்கனவே புட்டு போய் புட்டு ஏற்கனவே போய் புத்தகம் இல்ல.
என்ன நீ வர்றாலே எழுத்து எழுத்து பேசுற?
அட என்ன
எல்லாம் என்ன பெரிய ஆளா நீ?
அது மட்டும் இல்ல, இது என்ன ஊருது?
ஓய், மூங்கல் மடு.
ஏ மூங்கல் போடுவா. அப்படி மேல ஏழு பக்கம் மூங்கல் போடுவா அடிச்சு சொல்லுவேன். அவன் காத்தால போய் மூங்கல் போட்டு போய் காசு வாங்கிக்கானா எங்கனா போறதா இருந்தா போதும்.
இல்ல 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 இல்ல, டீ கடை மேடு.
என்னடா இடம் ஊரு?
கரண்ட் வலியம்
பேரு என்ன? காத்தால காசு வாங்கிட்டு போலாமா இல்ல சும்மா போலாமா? கருங்கல் பாளையமா? மாத்தி கீதி சொல்லி போடாதீங்களா?
இங்கே தெப்பறத அப்படி காட்டுவானுங்க.
அப்படி சொல்லு. ஏ சண்டை கண்ணு வந்துட்டு போறா.
ஏய், கருங்கல் பாளையம்.
ஓ அண்ணா, அது மட்டும் இல்ல, இந்த கருங்கல் பாளையத்துல, இந்த கருங்கல் பாளையத்துல நான் தாண்டா பெரிய வாளே.
ஓய் ஓய் ஓ, கருங்கல் பாளையத்துல ஆமா, நீ தான் குரங்கு வாழு. அப்படி தாக்குது.
யோ பெரியாள், இந்த கருங்கல் பாளையத்துல நான் தான் பெரியாள்.
டேய், அப்படி கொடுத்த வச்சுக்க, நிலத்திலே மாத மட்டும் மேலே 16 சுத்தி விடுவேன்.
யா
ஏன்னா ஆளு பெரிய ஆளு பெரிய ஆளுங்கிற. ஏன்டா பணத்துல பெரிய ஆளா, இல்ல சொத்துல பெரிய ஆளா, இல்ல சொகத்துல பெரிய ஆளா, இல்ல பொண்டாட்டி சோறு கட்டிக்கிறியா, உன் பொண்டாட்டி கொடுத்தாங்கிற அதுல பெரிய ஆளா, இல்ல பிள்ளைங்கள் பெரிய ஆளா, இல்ல ஆடு மாட்டுல பெரிய ஆளா, எதல்றா பெரிய ஆள் நீ?
ஓஹோ, சொத்துல பெரியாளா சோத்துல பெரியாளா? இப்படி ஆமா, இப்படி சொல்லு. ஆமா, இல்லையா பெரியாளா? ஓ, எந்த வகையில பெரியாள்?
நீ என்ன பெரிய ஆளா?
இந்த கருங்கல் பாளையத்துல இங்க இருக்குதுல்ல வீடு, நம்ம சாப்பிட்ட அந்த கடை யாருன்னு இருக்கு?
யாருது? மாறி டேய் வர்றா.
யாருது? எழுது. ஏன் வீடு?
ஓ, இந்த கடை ஒண்ணுதா?
ஆமா, இங்கிருந்து எடுத்துட்டா திப்பர்த்தாம்பட்டி வரைக்கும், திப்பர்த்தாம்பட்டி வரைக்கும்.
ஓஹோ,
இங்கிருந்து எடுத்துட்டா இந்த இடம் 6 6 இடம் தொப்பியாத்து வரைக்கும் பூரா இருக்கிற நிலபல சொத்து மதிப்பு பூரா எடுத்தா.
தப்பியாரு.
ஐயா எல்லாம் ஐவேசி இது.
அண்ணா வணக்கண்ணா.
அப்படி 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 போட்டான்.
வணக்கம் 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 வணக்கண்ணா.
அவ்வளவு பெரிய ஆள்.
அண்ணா, இங்க நாங்களும் சின்ன பெரிய ஆள் நடக்குது.
என்னடா பின்ன?
பரவாயில்ல பரவாயில்ல.
அது மட்டும் இல்ல, இந்த திப்பத்தா விட்டு ரோடு போயிட்டு இருக்குதுல்ல, அந்த கடை பூரா புறமே எடுத்தான்.
ஆமா. ஓ, கடை முழுக்க ஒண்ணுது.
எழுது அங்க பக்கத்துல ஒரு டேங்க் இருந்தாங்கல்ல, அந்த டேங்க் யாருது?
யாரு?
அந்த டேங்க் யாருது?
யாருது?
அது வந்து கவர்மெண்ட்.
அது யாருக்கு தெரியாது.
அது மட்டும் இல்ல, நம்ம வர்ற வழியில 2-3 கீத்து போட்டு விடுச்சுல இந்த ரோட்ல, அந்த கீத்து போட்டு விடு யாரு தெரியுமா?
ஆமா ஆமா. யாருது?
அந்த கீத்து போட்டு விடு யாருன்னு தெரியுமா?
யாருதுன்னா?
அது யாரு கட்டாங்களோ அது பூரா அவங்களுது.
ஏன்னா மெத்த வீடெல்லாம் ஒண்ணுது, சாலையெல்லாம் அவங்க கட்டுறது.
எழுது. ஆமா ஜாண்டியா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஓ, சால வீடு விடுது, யாரு கட்டாலும் அவங்களது, மெத்த வீடு மட்டும் எழுது எங்கிறியா? அண்ணா, சால வீடு எனக்கு வந்து வேண்டாம்.
ஆ ஆ
மழை பெஞ்சா அங்கங்க சொட்டு சொட்டு தண்ணி விழுது.
ஒழுது.
தண்ணி விழுவுனா கொண்டு போய் சாமான வைக்கணும்.
என்ன ஜாமானா?
ஆனா ஏ இந்த தண்ணிக்கு இல்ல, நான் சொல்றது மழை தண்ணிக்கு.
ஓஹோ.
தண்ணி நிறைய தண்ணி இருக்குது, அந்த தண்ணி கொண்டு போய் குண்டா வைக்கணும்.
ஆ ஆ
என்னது சாமான வேணாம், குண்டா வைக்கணும்.
ஆ
அதுல குண்டாவில சிறுக்கு சிறுக்குன்னு விழுவோம். அட சொட்டு சொட்டு விழுகுதுங்க.
அப்படி சொல்லு.
அப்படி என்ன இளவது வெள்ளாடு மேய்ச்சிக்கிறல, அந்த வெள்ளாட்டு சும்மா அந்த கிடாய் பார்த்து பார்த்து அந்த ஞாபகம் வந்து சிறுக்கு சிறுக்குன்னு விழுது.
சிறுக்கு சிறுக்கு ஒழுகுது. ஓஹோ, ரைட்டு.
அந்த அதனால அந்த வீடு எனக்கு வேண்டாம்.
ஆ ஆ ஓ,
அது மட்டுமல்ல அண்ணா, மந்திர சக்தியில பெரியாள்.
அடே அண்ணா வணக்கடா. ஏ சாமி.
கால்கள் வாரி விட்டு விட்டு
இல்ல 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 அண்ணா, நிஜமாலுமே எங்களுக்கு பாவ புண்ணி எதுவுமே தெரியாது.
தெரியாது.
மந்திரம்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
ஆமா, ஜோசி சொல்லி பாக்குறது.
இப்பதான் மந்திரம் மந்திரம்னு பேசுறாங்க. ஆ
அரே ராம ராமடா ராம ரங்கநாதடா ரா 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 ராஜீவி, நீ விட்ட பாப்புல போபு கோச்சரு செப்பு தானுறா பாப்பு அல்லா மஸ்தா கேக்குறமல்லா பத்திரமல்லா.
ஓஹோ,
உன் குடும்பத்துல கலகம் இருக்குது, ஜாதி பந்தல கலகம் இருக்குதோ, தண்ணில கண்டம் தவறி போச்சுது, வழியில கண்டம் தவறி போச்சுது, இன்னொரு கண்டம் இருக்குது பாபு.
இருக்குது. என்ன கண்டம்?
இதுக்கு மேல என்ன கேக்குற கேளு.
என்ன கண்டம் இருக்குது?
கடங்கார விஷயம் கை கூடுமா கூடாதான்னு கேக்குற பாபு.
ஆ
நீ சம்பாதிக்கிற மலமெல்லாம் தொண்டியில விட்டுற. இல்லையா ஐயா, தொண்டினா
அவங்க பொண்டாட்டி வந்து அப்படி சொல்லி அப்புறம்.
அட இல்லைங்க, நான் கையை வந்து ஓட்ட கை, ஓட்ட கை பண்ணிட்டு பாரு, வேற ஓட்ட கைக்குது, அதனால அந்த ஓட்டையில விட்டுறேன் சம்பாதிக்கிறோம்
ஓஹோ, ஆ ஆமா, ஓட்டுக்குது. சொல்றது வித்தியாசம் சொல்றீங்க.
அப்படி. அதனால நான் ஜோசிக்க.
ஆ ஏன்னா அவனுக்கு மந்திரம் டேய் அவனுக்கு கொடுத்துன்னு வச்சுக்க, பள்ளி சொல்ற கொண்டு போயிடும்.
ஆமா, மந்திர சக்கரத்துல பெரியா ஏற்கனவே கொட்டிதானே 14 செலவு.
உனக்கு மந்திரம் பண்ணா தெரியுமா?
என்ன மந்திரம் தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன செய்ய போற?
என்னுடைய மந்திர சக்தினால இப்ப மக்கள் மத்தியில சில சில வித்தைகள் செய்ய போறேன். ஓ, என்னென்ன வித்தை செய்ய போறேன் அண்ணா?
ஆ ஓய்
என்னுடைய மந்திர சக்தினால கவுத்து ரெண்டு பேர்த்து இழுத்து புடிச்சுக்கிட்டான்.
ஆ ஆ ஒன்று.
கவுத்து மேல இருந்து கவுத்து மேல வருவேன். அந்த வித்தையை விட்டுட்டா அடுத்த வித்தை பாரு, கை, இந்த கை இருக்குதுல்ல, இது சோத்தாங்கை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த சோத்தாங்கை கொண்டு வந்து ஒட்டாங்கை போய் வச்சிருவேன்.
ஆ ஒன்று.
இந்த சோத்துக்கார கொண்டு வந்து ஒட்டாங்கல் வச்சிருப்பேன்.
ஆ ஆ
அண்ணாங்க வாங்க, இந்த அழகான முகம் இருக்குது பத்தியா?
அந்த முகம் முகம் இருக்குது. இது அழகான முகமா?
எம்ஜிஆர் ஆட்டம்.
ஆடி அப்பா, அதனாலதான் எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு.
உனக்கு பாரு நம்ம செங்கலுக்கு குழி எடுத்த இந்த அழகான முகத்தை அப்படியே திருப்பி பின்னாடி வச்சிடும் என்னுடைய மந்திர சக்தினால.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மந்திரத்தை விட்டுட்டான். அடுத்து வித்த என்னுடைய மந்திர சக்தினால கத்திய வாயில முழுங்கி இப்ப சூத்து வழியை எடுக்க போறேன்.
பல்லுக்காரா கத்தி வாயில மணி சூத்தாரு போறான்.
இப்படி நிறைய வித்து வச்சிருக்கிறேன்.
ஆ
ஆமா, உனக்கு எந்த வித்து வேணும்?
போற பக்கம்லாம் கத்தி முழுங்கி வாயில அடப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு இந்த கோமாளி.
ஆமா,
ஒன்னே செத்தா இந்த கணக்கு பாலத்தை சாப்பிட்டோம், எங்களை பிடிச்சி போட தொலைக்கிட்டோம்.
சாப்பிட்டோம். ஆமா, பீட தொலைட்டு போடுறோம், காப்பாத்து.
ஒன்னே நீ கொல்றோம், இல்லைன்னா நீ காப்பாத்துறோம். இரு வார.
சரி அண்ணா, இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. ஏ அண்ணா, ஜோரா கை போடுறான், போடுறா, கை போடுறான், அட கை போடுறான். அண்ணா இல்ல கை போடு கை போடு ஏன் சிரிக்கிறாங்க?
இந்த கத்தி என்ன பண்ணுவேன்? கை போடு,
அட இல்லைங்க, கைக்கு கை இப்படி போடணும். யானா அதான் இப்படி கை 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 போடணும்.
கை தட்டுன்னு சொல்றா. கை போடு கை போடு மத்த
அதுல எக்ஸ்பீரியன்ஸா சீனியர்
ஆமா. ஏய் இப்ப கத்திய
வாயில முழங்கி இப்ப என் சூத்து விளையாடுக்க போறேன்.
இந்த கத்தி.
இவ்வளவு பெரிய கத்திய
ஆமா, முழுங்கி எடுக்கணும்.
அண்ணா போன வாரம் ரம்பத்தையே முழுங்கினேன்.
ஓஹோ, இது என்ன சிரிக்கிறீங்களே?
இது என்ன சும்மா சாதாரண அப்படின்னு அதான் மக்கள் மத்தியில இவ்வளவு பெரிய கத்திய வாயில முழுங்கி இப்ப சூத்துல எடுக்கிறோம்னா நான் மந்திரத்தை சொல்ல போறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த மந்திரத்தை நீ தப்பு இல்லாத கரெக்டா சொல்லணும்.
அப்படியா?
ஆமா.
நானும் படிச்சிருக்கிறேன்.
எத்தனாவது எத்தனாவது என்னது என்ன மசிருக்கு
MBL MBL யோ MABL.
அப்படி சொல்லு. என் பிஎல்னா உன் பிஎல் நானா நான் பாத்ரூம் வேலை செஞ்சிருக்கேன்.
ஆ வெட்டுனா?
MBBL அப்படி அண்ணா கரெக்டா சொல்லணும்.
ஆ ஆ சொல்லு, சொல்றேன்.
ககினி கக்க முக்க நக்க முக்க நீ முக்க.
மறுபடியும் சொல்லு.
ககினி கக்க முக்க நக்க முக்க நீ முக்க.
நான் முக்கனா பீதாடா வரும்.
கொஞ்சம் நீயே பேழுவேன். நம்ம சிந்து மாட்டு சாணியாட்டு பொத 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 இவ்வளவு பேண்டு விட்டுறேன்.
ஆ
நம்ம காட்டுக்கே எரு உங்களுக்கு சொல்ல தெரியல.
அண்ணா நீ சொல்ற சஞ்சீவனா?
ஆனாங்க பையன் படிச்சோம்னா
போயாங்க.
2 டிகிரி படிச்சிருக்கிறோம்.
என்ன பால் டிகிரியா
ஏமாமா
நான் என்ன சொல்றேன்?
தம்பி?
போயாண்ணா.
ஒண்ணு கையில சொல்ல தெரியல.
ஆ ஆ அண்ணா, எங்க மாமன் தான் சொல்லல, நான் கரெக்டா சொல்லுவேன்.
நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கரெக்டா தப்புலா சொல்லும். ஆமா, கரெக்டா சொல்லு தானே மந்திரம் சொல்லுமா?
ஆ கண்டிப்பா.
ககினி கக்க முக்க நக்க முக்க நீ முக்க.
ஒரு புண்டி முறையில போ.
ஆமா, இப்ப கோமாளி வாசம் வந்து நீயே வந்து 4 மணி நேரம் ஆகி போச்சு. நானே ஒன்னும் புண்டை குஞ்சுன்னு பேசுறது அது பேசினாலும் இல்ல, அதுக்கு நான் பேசினாலும் எனக்கு பிடிக்கிறது இல்ல.
ஏய் ஏய், அதுக்கு நானே பரவாயில்ல.
ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்துல நம்ம பெத்தவங்களாட்ட போற வந்திருக்கிறாங்க. புண்டா குஞ்சு புண்டா குஞ்சு கொலாய் நாரி போகுண்டா. இல்ல புண்டா அடே நீயாடா குறுக்க வந்த? ஒண்ணுக்கு தேயாத, ஒண்ணுக்கு தேயாத.
இங்க வந்த
ஏன்னா எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல, சொல்ல தெரியல.
ஆமா
அப்படி சொல்ல தெரியாத காரணத்தினால மக்கள் மத்தியில வாயில முழுகி சூத்துல எடுக்கணும்னா எவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரு வயசுக்கு வந்த பாப்பா, அது சுடிதார் போட்ட பாப்பாளா இருக்கணும், இல்லைன்னா நைட்டு போட்ட பாப்பாளா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரெண்டு பேர்த்துல யாரா ஒருத்தரை கைத்தட்டனா கத்திய வாயில முழுகி இப்ப சூத்துல எடுக்க போறேன்.
ஏன்னா அப்படி கை தட்டலாம் என்ன ஆகும்?
ஓ, பாடம் பலிக்காது, மந்திரம் பலிக்காது.
படிக்காதா? இந்த கத்தி நடு நடு செத்து போயிருவியா?
ஆனா நடுவு நடுவு நின்னு பண்ணணும். ஆமா, செத்து போயிரும்.
ஏன்னா
இப்ப என் உசுரே உங்களாலதான் இருக்குது.
நான் அங்கதான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏதோ எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னா இந்த ஊர்ல போய் ஒரு பெரிய கூட்டத்துல வயசு பிள்ளை சுடிதார் போட்டு பிள்ளையாக்கணும், 16 வயசு பருவமங்கி ஆக்கணும்.
சரி.
அந்த பாப்பா போய் கை தொட்டு சொன்னா என்ன விளக்க மாத்திரம் அடிக்காத விடுவாங்களா?
இல்லனா இப்ப வெக்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. எனக்காக இல்லை என்றாலும் மலைய மாதேச வந்ததுக்காக நான் தட்டலாமா நீ தட்டலாமா போட்டி போட்டுக்கிறாங்க.
நான் சொல்ல மாட்டேன். ஆ ஓ ஆ
முகத்தைய பாக்கல கண்டுகிட்டேன். இப்ப மந்திரத்தை ஏகி விடுறேன்.
ஆ விட்ட உடனே
ஏகி விட்ட உடனே எந்த பாப்பா மேல கத்தி வைக்குதோ
பாக்கிதோ
அந்த பாப்பா மட்டும் கை தட்டுனா போதும்.
இப்போ மந்திரத்தை ஏகி விடுறேன்.
ஏகி விடுறேன், உட்காரதோ கை தட்டணும்.
எந்த பாப்பா தலக்க மேல உட்காருதோ அந்த பாப்பா மட்டும் கை தட்டினா போதும். அப்படியா?
படுத்துக்க ஐயா, தலை மட்டுக்குதா பொறுப்பா வந்து படுத்துக்கங்க.
அப்ப ஏகி விடு.
ஏன் இல்லம்மா மந்திரம் சொல்லாமல்ல.
ஆ ஆ ஆ ஜெய் ஜக்கம்மா,
ஜெய் சக்கம்மா என்ன மலிக்கிறாரா? ஜெய் சக்கம்மா, ஜெய் சக்.
ஜெய் ஜக்கம்மா.
ஏன்னா கலந்த புழுவே இவ்வளவு நீட்டா செட்டு பேரு கெடுத்து முடியாட்டுக்குது. என்ன திருப்பி பிடிக்க சாட்டி திருப்பிடியா இந்த கொடைய புடி.
அட அடி பிடிச்சிட்டா. ஆ ஜெய் ஜக்கம்மா, ஆ ஜெய் ஜக்கம்மா, மலையாள பகவதி.
ஜெய் சக்கம்மா கச்சதமா புடி. ஜெய் சக்கம் புடி. ஜெய் சக்கம்மா மலையாள பகவதி மத்தாளக்கண்ண
ஆற பிளந்தவளே, பிளந்தவளே, வானவளே,
மாற பிறந்தவளே கொல்லிமலை போனவளே குரலக்கண்ண நீ பாரு, நாம செட்டி மாட்ட செட்டிநாடு சமைக்காரன். கொல்லிமலை போனவளே கோழித்த கத்தவளே அக்கா எல்லடி
கொல்லிமலை மலவளே, கத்தவளே. எத்தனை பேர் அடிச்சாங்க?
10 கிலோ அக்கா சொல்லுடி, ஆனந்தி சொல்லுடி, காத்தடிச்சா மரம் சாயுது, கல் எடுத்துட்டா மண்டை உடையுது.
அக்கா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, காத்தடிச்சா மறைஞ்சாயுது, ஓய கூதிய ஓடி
அதுக்கு நேரம் அடிச்ச, அதுக்கு நேரம் அடிச்சா கிராக் ஆயிடும்.
அனுப்ப கூதி கல்லெடுத்த பண்ணு மண்டோடைய பண்ணு ஓடியும்.
அதுக்கு நேரம் அடிச்சா கிராக் ஆயிடும், ஓரச்சிட்டு போயிரும் ஒரு பக்கம்.
வாங்க. காத்தடிச்சா மறைஞ்சாயுது, காளி மூலி கல்கத்தா வாலி.
காளி மூலி கல்கத்தா வாலி உன் சாமான மூணு காளி கோயிந்தா கோயிந்தோ.
எதே உயிரோட இருக்கிறது தெரியல.
இல்லன்னா தப்பா நினைக்காத.
என்ன ஏமானு சொல்ற?
சாமான மூணு காலினா ஊதுபத்தி கற்பூரம் சோட சாப்பிடாது.
அப்படியா?
அந்த சாமான மூணுமே காலி.
ஆ ஏகோடு.
இப்ப மந்திரத்தை ஏகி விடுறேன். ஏகி விட்ட உடனே எந்த பாப்பா மேல கத்தி வைக்குதோ அந்த பாப்பா மட்டும் கை தட்ட போதும்.
ஆ ஓ
தன்னானே நானே நன்னே தானே தன்னானே நானே நன்னே.
ஆயால கத்தணும். சரியா?
ஏண்டா எந்த பாப்பா மேல கட்டி உக்காதோ?
ஐயா ஆமா, அந்த பாப்பா.
ஏண்டா பாப்பாடா?
ஆனா ஆயாலாட்டுக்கு
ஏதோ பாப்பாவுக்கும் பாட்டிக்கு வித்தியாசம் தெரியலையே.
அவன என்ன போற பண்ண போட போற எனக்கு அடிச்சு போச்சு. அண்ணா, இது வந்து ஆயாலாட்டுக்கு.
ஓய் ஆ
அந்த ஆயா மட்டும் கை தட்டினா ஓசை வராது.
ஆ
அதனால எல்லாம் ஜோரா கை தட்டு, எல்லாம் ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டு, ஜோரா கை தட்டா, ஜோரா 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 கை தட்டா, கை தட்டாங்க, ஜோரா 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 ஜோரா. ஆனா முடிச்சு போலாம் நினைக்கிறாங்களா?
ஊக்கம்
அண்ணா, நான் ஒண்ணுமே நான் கொலைக்க போறேன்.
போய் கொலைக்கெல்லாம் கூதி வச்சு விடு.
இல்ல, நான் ஒண்ணுமே நான் பொழைக்க போறேன்.
ஏன்னா
இவ்வளவு பெரிய கூட்டத்துல இவ்வளவு பெரிய கத்திய வாயில முழுகி சூத்து எடுத்த பாரு, குடலான குடலாம் பெற்று பிடிச்சா
இத வந்து நான் நம்பணும்.
தம்பி. கத்திய வாயில் முழுங்கணும் இல்லையா?
ரத்தமே இல்லையா?
சரி இருங்க. இப்ப கத்திய வாயில் முழுகி சூத்து எடுத்த பீகஸ் அடிக்க அடிக்காதா? மூந்து பாரு, அடிக்கிறது நாயந்திரி மூந்து பாரு, அடிக்கத்தானே நாயனை சொல்லு மூந்து கவுசடிக்கு பீகஸ்.
ஏய்
நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் போனால் போகட்டும், இனிமேல் நடப்பதை கவனிப்போம்.
நடப்பதை கவனிப்போம் சார். ஆனால் வளர்வாகட்டும்.
போகட்டும்.
இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் புகழ்பெற்ற தாய்நாடு, தலைநகரம் விளாடுபுரம் மச்சிமா நகரம்.
இருந்தாலும் மகாநாடு. ஆமா
ஆனா பாண்டவர்களுக்கு ஒரு ஆண்டு காலம் காலம் கழிப்பதற்கு விளாடுபுரம் என்று சொல்லக்கூடிய மச்சிமா நகரம் இருந்ததா?
ஆமா
அது போல நம்மள போல் நாடக கலைஞருக்கு இது மச்சிமா கருங்கல் பாளையம் என்றால் நமக்கு மச்சிமா நகரமாகும்.
ஆமா, உண்மைதான்.
இந்த கருங்கல் பாளையத்திலே ஸ்ரீ
பழையத்தில் ஸ்ரீ மலைய மாதேஸ்வரன்
மாதேஸ்வரன் திருவிழாவை முன்னிட்டு, அதாவது மாதேஸ்வரன் பண்டிகை முன்னிட்டு ஊர்பது மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று இரவு நன்று நமக்கு அருமையான சாப்பாடு செய்து, நமக்கு அருமையான ஏற்பாடு செய்து, அதாவது மூலக்காட்டிலிருந்து ஸ்ரீ கணபதி கலைவாணி நாடக சபாவை கொண்டு வந்து விட வேண்டும் என்று அரும்பாடுபட்டு நமக்கு ஏற்பாடுலாம் செய்து இன்று இரவு நமக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
முன்னிட்டு முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து ஆமா, சாப்பாடு எப்படி சாப்பாடு ஏற்பாடுகளை செய்து, ஆமா விட வேண்டும் என்று. ஆமா, என்ன நாடகம்னா வச்சிருக்கிறீங்க மாநில சொந்தக்காக?
அண்ணா, அதாவது இன்னைக்கு தை திருநாள்,
தை திருநாள் அதுவே நம்மளுக்கு ஒரு பொன்னாள்.
அதாவது இந்த தை திருவிழாவை முன்னிட்டு அனைவரும் ஒன்றுக்கு சேர்ந்து இன்று இரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா, ஒன்றாக சேர்ந்து என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
அண்ணா, பார்க்காதெல்லாம் பார்க்கலாமா மனங்கொண்ட ராமாயணத்தில்.
அண்ணா, எங்க பக்கத்து வீட்டுக்காரி கிழவி ராமாயத்தான்.
ஓய்
ராமாயத்தை போய் பார்த்தேன் பாரு, வெறும் மசுறு மசுரா இருக்குது. அண்ணா
அட தாயாளி,
நீ தானே?
ராமாயணம்டா.
ஓ ராமாயணம், நான் ராமாயணம் நினைச்சிட்டேன்.
ஆமா, பார்க்காதெல்லாம் பார்க்கலாமா மனங்கொண்ட ராமாயணத்தில், கேட்காத சொல்லலாம் கேட்கலாம்.
ராமாயணத்தில் ஆமா, மகாபாரதத்துல
கீர்த்திப்பட்ட மகாபாரதத்தில், மகாபாரதத்தில் ஒரு பாகமா வழங்கக்கூடிய ஒரு மங்களகரமான நாடகம் அண்ணா.
ஆமா. ஓ, என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
அதாவது ஸ்ரீ மகாபாரதம், ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமா வழங்கக்கூடிய அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
ஆமா அண்ணா, அபிமன்யு போய் என்னத்தன சுண்டலிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க?
ஓய்
நீ தானே சொன்ன அபிமன்யு சுந்தரி கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஓ, கமல சுந்தரியா? சுந்தரி கல்யாணம், அற்புதமான ஒரு மங்களகரமான நாடகம்.
வீர அபிமன்யு சுந்தரி கல்யாணம். ஆமா, என்னன்னா ஆமா
சுந்தரி கல்யாணம். அந்த நாடகத்துல முதல் முதலாக சபைக்கு யார் வர போகிறார்?
அண்ணா, இந்த அபிமன்யு சுந்தரி கல்யாணத்துல டெல்லி மஸ்டாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய வெங்கல திலகம் படித்து யாருக்கும் சிரமங்காத மன்னன் அரவக்கோடி துரியோதன மன்னனே தருப்பார்.
ஆமா ஆமா, சிறங்கலங்கமாக மன்னன். ஓ, துரியோதன மன்னனே சபைக்கு இறங்கினார்.
ஆமா,
அண்ணா காரணம் இல்லை, துரியோதன மன்னன் அது சீக்கிரம் இல்லாமல்ல இப்ப எங்க இருக்கிறாரு?
உள்ளக்கிறாரு.
அண்ணா, துரியோதன மன்னன் ஏன் இதனால உள்ள இருக்கணும்?
ஓய், ஏ
கொலை கேசா, கற்பழிப்பு கேசா, வரப்பு தகராறு கேசா, சந்தேக கேசா, திருட்டு கேஸ் உள்ள இருக்கிறானா? ஆமா, சேலத்திலேயா, தருமபுரியா, வேலூர்? நீ தானே உள்ளாக்குறாரு.
ஏ நாடகம் கொண்டாய்
ஓ, இது நாடகம் கொட்டக்காயா?
வெண்டைக்காய் பர்ணசாலை.
என்ன காயா? பர்ணச்சாய்.
ஆமா, அது ஆபரத்து வேந்தன் துரியோதன மன்னனே தருப்பார்.
அண்ணா, அது சீக்கிரம் வர சொன்னியா? வரைக்கும் அறிக்கை அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க.